பைபிளை எழுத கடவுள் கிட்டத்தட்ட 40 பேரை பயன்படுத்தினாரு. கடவுளோட வார்த்தைகளை அவங்க எதுல எழுதுனாங்க? இன்னைக்கு இருக்கிற பேப்பரை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே பைபிளோட முதல் சில புத்தகங்களை எழுதிட்டாங்க. ரொம்ப பழமையான பைபிள் கையெழுத்து பிரதிகளை பப்பைரஸ்ல எழுதினாங்க. பப்பைரஸ் ஆழம் இல்லாத தண்ணி இருக்கிற இடத்துல வளர ஒரு செடி. அதோட தண்டுகள் கிட்டத்தட்ட 15 அடி உயரம் வளரும். 4000 வருஷங்களுக்கு முன்னாடி எகிப்தியர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த பப்பைரஸ்ல இருந்து எழுதுறதுக்கு மென்மையா உறுதியா பேப்பர் மாதிரி இருக்கிற ஒன்ன எப்படி உருவாக்கலான்னு கண்டுபிடிச்சாங்க. இது அவ்வளோ சுலபமான வேலை கிடையாது. ஆனா இதை எப்படி செஞ்சாங்கன்னு பார்க்கலாம். செடியோட தண்டுகளை மெலிசா வெட்டி அதை ஊற வச்சு அப்புறம் தட்டையாக்குவாங்க. அப்புறம் ஒண்ணு மேல ஒன்னா வரிசையா அடுக்குவாங்க. இப்படி அடுக்கி வச்சதெல்லாம் ஒன்னா சேர்த்து அழுத்தி ஒரு தாள் மாதிரி ஆக்குவாங்க. இந்த தாள் எல்லாம் காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு தந்தத்தை வச்சோ மென்மையான ஓடை வச்சோ இல்ல கல்லை வச்சோ தேய்ப்பாங்க. அதுக்கப்புறம் அது மேல எழுத முடியும். இந்த தாளையெல்லாம் ஒன்னோட ஒன்னு ஒட்டி ஒரு சுருளா உருவாக்குவாங்க. ஒவ்வொரு சுருளும் 6 மீட்டருக்கு மேல, அதாவது கிட்டத்தட்ட 20 அடி நீளம் இருக்கும். கிபி 2வது நூற்றாண்டுல நகல் எடுத்தவங்க பப்பைரஸை இன்னொரு விதத்துல பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அது ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. அதுதான் கோடெக்ஸ். அதாவது பப்பைரஸ் தாள்களை மடிச்சு ஒரு ஓரத்துல தச்சு இன்னைக்கு இருக்கிற புக்கு மாதிரி செஞ்சாங்க. இது எல்லாத்தையும் செய்யறதுக்கு மணிக்கணக்கா வேலை செய்ய வேண்டியிருந்துச்சு. இப்படிதான் எழுதுறதுக்கான பேப்பரை தயாரிச்சாங்க. ஆனா இன்னைக்கு இருந்த மாதிரி பென்னும் பென்சிலும் அன்னைக்கு இல்ல. அப்போ எதை வச்சு எழுதுனாங்க? கெட்டியா குழல் மாதிரி இருக்கிற இப்படி ஒரு குச்சியில ஒரு முனையில சீவி நடுவுல இப்படி கீறி பெண்ணு மாதிரி பயன்படுத்துவாங்க. இந்த பெண்ணை வச்சு எழுதுறதுக்காக பைபிள் காலங்கள்ல ஒரு இங்கையும் தயாரிச்சாங்க. அதுக்கு முதல்ல கறியை நல்லா பவுடர் ஆக்குவாங்க. இது பேப்பர்ல ஒட்டுறதுக்காக இது கூட பசைய கலப்பாங்க. அப்புறம் தண்ணியை சேர்த்து இங்கா தயாரிப்பாங்க. சுருளா இருந்தாலும் சரி, கோடெக்ஸா இருந்தாலும் சரி, பப்பைரஸ்ல ஒரு பிரச்சனை என்னன்னா அது சீக்கிரமா மக்கி போயிடும். ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பைபிள் கையெழுத்து பிரதிகளோட நிறைய பப்பைரஸ் துண்டுகள் இன்னைக்கு வரைக்கும் தாக்கு பிடிச்சிருக்கு. இப்போ இந்த படத்துல பாக்குறதெல்லாம் 2000 வருஷம் பழமையான துண்டுகளை பார்த்து செஞ்ச துண்டுகள். அதுக்கப்புறம் பப்பைரஸை விட ரொம்ப நாள் தாக்கு பிடிக்கிற இன்னொன்னு பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதுதான் தோல் சுருள்கள்.